Hi friends, welcome to nitheeshs world. Hi சொல்லிட்டியா?
ஹாய்.
இன்னைக்கு வந்து ஊரெல்லாம் சுற்றிட்டு நாங்கள் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இதில் என்ன நடந்ததுன்னா, நானும் நித்யாஸ்ரீயை மட்டும்தான் ஊருக்கு போயிருந்தோம். அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். வெக்கேஷன் லீவெல்லாம் கிடையாது. 2 நாள் லீவ் போட்டு போயிருந்தோம். கடைசியில் பார்த்தா இங்கேருந்து ஒரே ஃபோன், உடம்பு சரியில்லை பிரியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாங்க அம்மா வாங்க வாங்கன்னு ஒரே ஃபோன், நொய் நொய் நொயின்னு. சரி இவளை விட்டுட்டும் இருக்க முடியல, அங்கேயும் என்ஜாய் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதில் நடுவில் டிக்கெட் வேறு கிடைக்கல எங்களுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தக்காளில் தான் மறுபடியும் தக்காளில் போட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தா இவளுக்கு ரொம்ப ஃபீவர் அதிகமாகிடுச்சு பிரியாவுக்கு. சளி இருமல் எல்லாம் சேர்ந்து. ஏன்னா காலையில் 7 o'clock போனோன்னா நைட் 8 மணிக்கு தான் வருவாள். இந்த பனி காலையிலையும் பனி சாயங்காலம் பனி, 2 பனியும் சேர்ந்துன்னு அவளுக்கு ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அது ஃபுட்டு வேறு சரியாக சாப்பிட்றது கிடையாது, ஓடி போயிடுவா. இவ்வளோ பிரச்சனையும் சேர்ந்துக்கிட்டு ஒரு இடம் போனால் நமக்கு நிம்மதி இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. ஏண்டா போகணுங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் அவசர அவசரமாக அப்புறம் திரும்பி வந்தாச்சு. வந்து 2-3 நாளாச்சு. இங்கே பயங்கர காய்ச்சல் இருந்தா. இப்போ டெய்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு குளுக்கோஸ் போட்டு அப்புறம் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் க்யூர் ஆயிருக்கா. இவளுக்கு தான் ஏம்மா ஊருக்கு போயிட்டோம், நம்ம லீவ் இருக்குல்ல ஏன் வந்தோங்கிற மாதிரி இவளுக்கு. நான் யாரை தான் பார்க்குறது என்ன தான் செய்யுது எனக்கே ஒன்றுமே புரியல. சரி அப்படின்னு வந்தால் ஒரு வாரம் சுற்றுனதுல நல்லா நகைலாம் நல்லா வளர்ந்துடுச்சு. சரி இவளுக்கு இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கொஞ்சம், நேத்தி தான் அவளுக்கு கொஞ்சம், ஏன்னா முந்தா நேற்று நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணி இருக்கும், செம்ம காய்ச்சல், ஒரே இருமல், விடவே இல்லை. அதுக்கப்புறம் நேற்று போயிட்டு மறுபடியும் பார்த்துட்டு வந்து கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சதுனால சரி இவளுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுவோம், ஏன்னா நிறைய வளர்ந்துடுச்சு. வீக்லி நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறது, ஒரு வாரம் வெளியில் சுற்றுனதுல எங்கே எனக்கு ட்ராவலுக்கே போக வர சரியாக இருக்கும். எனக்கு யாரையும் பார்க்க முடியல, எங்கேயும் போக முடியல. அப்படியே அவசரம் அவசர அவசரம்னு ஃபங்க்ஷன் மட்டும் முடிச்சுட்டு ஓடி வந்துட்டோம். அப்படி தான் ஓடிச்சு இந்த 2-3 நாளாக எனக்கு. ஒரு இடம் போனால் நம்ம எல்லாம் ஃபேமிலியாக போனால் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நம்ம ஒரு ஆள் போயிட்டு ஒரு ஆள் குழந்தைங்கள விட்டுட்டு போனால் இதுதான் பிரச்சனை. அவளும் சின்ன பிள்ளை இவளும் சின்ன பிள்ளை, நான் யாரை அழைச்சிட்டு போகிறது யாரை வருதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு. ட்ராவல் நினச்சிங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக எங்களுக்கு ட்ராவல், அதுக்கே எங்களுக்கு டயர்ட் ஆகிடும். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம் இல்லை லீவுக்கு போகிறோன்னா நம்ம ஃபுல் டே நம்ம ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் அடுத்த நாள் நம்மளால் ஜாலியாக இருக்க முடியும். இவளுக்கு ஜாலி, நித்யஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணால. ஜாலியாக இருந்தா?
நிறைய.
எங்கெல்லாம் போகணும்?
நிறைய.
யார் வீட்டுக்கு போகணும்?
கொலக்கொலம்.
இல்லைடா, நம்ம யார் வீட்டுக்கு போகணும்?
ஊருக்கு.
எந்த ஊருக்கு?
கொலக்கொலம்.
இல்லை, நம்ம யார் ஊருக்கு போகணும்?
அப்பா.
இல்லைம்மா, நானும் நீயும் ட்ரெயினில் யார் வீட்டுக்கு போகணும்?
நெய்வேலி. அங்கே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வந்தீங்கன்னா ஃபோன் பண்ண சொல்லியிருந்தீங்க, கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தீங்க. எதுக்குமே முடியாமல் போயிடுச்சு. அவசரம் அவசரம் அவசரம். இப்போ வீக்லி இவளுக்கு வந்து இந்த மாதிரி நெயில்லாம் எடுத்து நெயில் பெயிண்ட் கொடுத்து வச்சாதான் அழகாக இருக்கும். அதுக்கு ஒரு கிஸ் கிடைக்கும் எனக்கு கிஃப்டாக, இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. அதுக்கப்புறம் இதை போய் போட்டு வரணும். என்ன வீட்டுக்குள்ளேயே நகத்தை போடக்கூடாதும்பாங்க, அதனால்
மாற
ஓரத்தில் போட்டு தூக்கி போட்டுருவோம். அப்புறம் ஊருக்கு போயிருந்தேன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இவளுக்கு இந்த ஸ்கூலுக்கு போகிறதுனால ஏற்படுற பல பிரச்சனைகளை ஒன்று இந்த ஈர் பெயின் தான். எங்கள் ஊரில் வந்து ஈர்ப்புளி இப்படி தான் கிடைக்கும், இதெல்லாம் வரவே வராது. ஆனால் எங்கள் ஊர் பாருங்க, அந்த ஒரு கடலூர் மாவட்டத்தில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
அது
ஈர பேன் எடுத்தாலும் இதில் சொடுக்கிக்கலாம், ஈரும் நல்லா சூப்பராக வரும். 60 ரூபா ஒன்று.
நாக்கு
இது எவ்வளோம்மா? 40 ரூபா இங்கே வாங்கினது. இப்படி இருக்கு பாருங்க. அதனால ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கின்னு வந்துட்டேன். ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தேன்,
நாக்கு நாக்கு இருப்பா
மாமா வாங்கி கொடுத்தாங்களே,
நாக்கு இருப்பா.
அதனால ரெண்டாக வாங்கின்னு வந்துட்டேன். நிறைய மருந்தும் போட்டு பார்த்துட்டேன், அது நிற்கவே மாட்டேங்குது. ஒரு நாள் விட்டாலும் உடனே நிறைய ஆயிடுது. அடர்த்தியாக இருக்கிறதுனால முடி வந்து இங்கே பாருங்க, அடர்த்தியாக இருக்கிறதுனால இந்த வேர்வையில நிறைய ஈர்ப்பேன் வந்துடுது. சேஃப்டிக்காக இருக்கட்டும்ன்ட்டு வாங்கி வச்சுட்டேன். இனி ஒரு மருந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, அதை நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ரெயின் ட்ராப் வளையல். இதுக்கு என்னம்மா பேர்?
இது வருகள்
வளையல். என்ன கலரு?
அச்சா திருக்கல
Red colour. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. ஆனால் ரேட்டை கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ரேட் சொல்கிறாங்க.
கருக்கா
இது வந்து 190க்கு நான் வாங்கினேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. சரி போகணுன்னு ஒரு ஆசை, அதனால நானும் வாங்கிட்டேன்.
ஆசியா
ஆசையாக இருக்குது.
பர்
போட்டு விடு. நல்லா இப்போ நல்லா எல்லா கலர்லையும் அழகழகாக எல்லாரும் வச்சுருக்காங்க. சரி நாமளும் வாங்கணுமேனு வாங்கிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு?
நல்லா
நல்லா இருக்கா? உனக்கு வேணுமா?
நல்லா போட்டேன்.
இதில் ஒன்று க்ரீன் கலர் ஒன்று வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
அது
எப்படிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கண்ணாடி வளையல்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் டெய்லி போட தான் முடிய மாட்டேங்குது. பர பர பரப்பரன்னு வேலை செய்கிறது உடச்சி போடுவேன் நான். இன்னும் வளையல் ஆர்கனைசர் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்கேன் தெரியுமா? அவ்வளோ வளையல்ஸ் இருக்குது. இவங்க சின்ன பிள்ளையில யூஸ் பண்ண வளையல்லாம் கூட நிறையா வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இனி ஒவ்வொரு வேலையாக இனி டெய்லி வீடியோ வரும். ஒரு வாரம் வீடியோ போட முடியல என்னால், இந்த ஒரு காரணம் தான். இது அலைச்சலே எங்களுக்கு கரெக்டாக இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. ஊருக்கு போவோமா மறுபடியும்? வேணாமா? எங்கே டைமே கிடையாது. ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க, நியூ இயர் வரப்போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். பொங்கலுக்கெலாம் எப்படியோ எடுத்து தச்சு வச்சாதான் அந்த டைமில் லாஸ்ட்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அது கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது. சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிக்கணும். இன்றைக்கி இந்த வீக்லி இப்படி தான் போச்சு. இந்த வீக்கெண்டுனாலே கொஞ்சம் பரபரப்பாக ஜாலியாக தான் இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு அன்றைக்கி தான் செய்வோம். மற்ற நாள்லாம் வேலை போயிட்டே தான் இருக்கும். இனி கையை நல்லா இது பண்ணிவிட்டு க்ளீனாக அழகாக வேறு கலர் கொடுப்போம். என்ன சரியா? பாய்.
Bye.
Thank you for வாட்சிங்.
Bye.